ஸோ என்னோடய டாபிக் என்ன அப்படின்னா, நியூ அண்ட் லிவிங் வே, புதிதும் ஜீவனுமான மார்க்கம். ஸோ தமிழில் வந்து மார்க்கம், இங்கிலீஷில் வந்து way, right? We are not people of religion, we are people who follow a way. So நம்ம மதத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, மார்க்கத்துக்கு உட்பட்டவர்கள். ஸோ எனக்கு இதை படிக்கும்போது அதான் தோணுச்சு. முன்னாடி நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன் இந்த மாதிரி மார்க்கம் மதம் அப்படின்றதெல்லாம். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் 19வது வசனம் இருந்து 24. ஸோ அதில் வந்து பவுல் என்ன சொல்கிறாருன்னா, புதிதும் ஜீவனுமான மார்க்கம் அப்படின்ற ஒரு வேர்டை வந்து பவுல் யூஸ் பண்ணுறாரு. மதம் அல்ல, மார்க்கம். ஸோ அதில் ஒரு சில காரியங்கள் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். First thing, what God did for us, தேவன் நமக்கு எதை செய்தார். செகண்ட் திங், நம்ம அதுக்கு பதிலாக என்ன செய்யணும், what should we do. Third thing, how should we do, எப்படி நம்ம அதை செய்யணும். Fourth thing, when can we do, எப்போ நம்மளால் அதை செய்ய முடியும். ஸோ இந்த நாலு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் திங், என்ன தேவன் என்ன செய்தார். மூணு காரியங்களை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் செஞ்சுருக்கிறாரு. மூணு காரியங்களை நம்ம வாழ்க்கையில் மட்டும் இல்லை, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஆண்டவர் செஞ்சுருக்கார். ஃபர்ஸ்ட் திங், தேவன் வந்து ஒரு புதிய மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். செகண்ட் திங், அந்த மார்க்கத்தின்படி வாழ்வதற்கு நமக்கு தைரியம் கொடுத்திருக்கார். தேர்ட் திங், அந்த தைரியத்தோடு சேர்த்து அவரும் நம்மோடு இருக்கிறார். ஸோ எடுத்தவங்க நம்ம படிக்கலாம்னு நினைக்கிறேன். எபிரேயர் 10வது அதிகாரம் 19வது வசனம். ஸோ பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, இயேசு நமக்கு வந்து புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணியிருக்கார். A new and living way. அப்படின்னா பழைய வழின்னு ஒன்று இருந்திருக்கு, ஓல்டு வேன்னு நமக்கு சிலது இருந்திருக்கு. அதுதான் அந்த மதத்திற்குட்பட்ட பழைய பிரமாணத்திற்குட்பட்ட பழைய ஏற்பாட்டில் சில வழிகள்லாம் இருக்கும்ல. நம்ம நிறைய பேர் பழைய ஏற்பாடு படிக்கிறோம், அதன்படி வாழணும்னு நினைக்கிறோம். But we should always have in a mind, நம்ம மைண்டில் ஒன்று இருக்கணும். என்ன அப்படின்னா, Jesus has created a new way. ஒரு புதிய வழியை இயேசு நமக்கு உண்டு பண்ணி கொடுத்துருக்கிறார். பழைய வழியின்படி நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லை. We have got a new way to live. ஒரு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை, புதிதும் ஜீவனுமான வழியை இயேசு நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். Old way is not a living way. Old way is not a lively way. God has created us a new and a living way. புதிதும் ஒரு ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். ரெண்டாவது வசனம், அடுத்த வசனம் படிப்போம். 20. தைரியத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். He has created a new way. ஒரு புதிய ஒரு வழியை நமக்கு உண்டு பண்ணி கொடுத்திருக்கார். எதில் அப்படின்னா, ஒரு மாம்சத்தின் வழியா. ரெண்டாவது, அதில் பிரவேசிப்பதற்கு, அதன்படி நடப்பதற்கு தேவன் நமக்கு தைரியம் கொடுத்திருக்கார். That is, is encouraging us. நமக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கிறார், ஒரு தைரியத்தை கொடுக்கிறார், அந்த வழியாக நம்ம நடந்து வரணுன்றதுக்காக. 21வது வசனம்.
தேர்ட் திங், அவர் தைரியத்தை கொடுக்கல, அந்த வழியாக நடக்கிறதுக்கு நமக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கல, அவரும் நம்மோடு இருந்து அந்த வழியை நடக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறார். So three things God has done for us. மூணு காரியம் ஆண்டவர் நமக்காக செஞ்சிருக்காரு. He has created a way, ஒரு வழியை உண்டு பண்ணியிருக்காரு. Second, He is encouraging us to walk in the way. Third, and He is with us when we walk in the way. ஒரு புதிய வழியை உண்டு பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், has created a new way. In the sense, old way is not necessary. பழைய வழிகள் நமக்கு தேவையில்லை, புதிய வழியை ஒன்று உருவாக்கியிருக்காரு. ரெண்டாவது, அந்த புதிய வழியின்படி நடப்பதற்கு நமக்கு தைரியம் கொடுத்துருக்காரு. மூணாவது, அந்த வழியில் நடக்கும் பொழுது அவரே நம்மோடு இன் பர்சனாக நம்மளோடு இருந்து நம்ம நடத்துகிறார். So three things God has done in our life. He has created a way, He is giving us encouragement, and He is with us when we walk.